ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இது நம்ம சேனல் தான். சேனல் மாறி வந்துட்டதா நினச்சிக்காதீங்க. எப்போ பார்த்தாலும் ஒரே மாதிரி இன்ட்ரோ கொடுக்குறோமே, கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வேறு மாதிரி ட்ரை பண்ணேன். கோல்டாக இருக்கிறதுனால வாய்ஸில் கொஞ்சம் சேஞ்ச் இருக்க மாதிரி தெரியும். மற்றபடி இது நம்ம சேனல் தான். ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, என்கிட்ட சுத்தமாக கோல்டே கிடையாது சிஸ்டர், 1 கிராம் கோல்டு கூட என்கிட்டலாம் கிடையாது, நான்லாம் சேவ் பண்ணி எப்படி கோல்டு வாங்குறது, இப்போ இருக்கிற ரேட்டை பார்த்தா ரொம்ப பயமாக இருக்குது, எங்களால் கோல்டே வாங்க முடியாது போல் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்படிலாம் கிடையாது சிஸ்டர், யார் வேணாலும் கோல்டு வாங்க முடியும். இப்போல்லாம் மினிமம் 10 ரூபாய்க்கே கோல்டு வாங்குற மாதிரி ஆப்ஷன்ஸ் நிறைய வந்திருக்கு. இது எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல. நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுற ஜிபே ஆப்பில் கூட நம்மளால் கோல்டு வாங்கி சேர்க்க முடியும். ஜிபே ஆப்பில் மேலே சர்ச் பாக்ஸில் போயிட்டு கோல்டு லாக்கர் அப்படின்னு டைப் பண்ணாலே நமக்கு ஒரு கோல்டு லாக்கர் வரும். அதில் கூட நீங்கள் மினிமம் கொஞ்சம் கொஞ்சம் அமௌண்ட்டை நீங்கள் மினிமம் 10 ரூபா அதுக்கும் கீழே கூட நீங்கள் வாங்கலாம், நம்ம இஷ்டம். நம்ம கையில் எப்போல்லாம் காசு இருக்கோ அப்போல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி சேர்க்கும் போது நமக்கு அது கிராமாவே ஆட் ஆகும். அந்த கோல்டு வந்து நமக்கு 24 கேரட்டில் தான் கொடுப்பாங்க. பியூரிட்டி வந்து 99.9ல் இருக்கும். அதே மாதிரி தங்கமயில், போத்தீஸ் ஸ்வர்ண மஹாலெல்லாம் பார்த்தீங்கன்னா மினிமம் 100 ரூபாய்க்கே கோல்டு வாங்க முடியும். அந்த ஷாப்பு வந்து எனக்கு நியர்பை கிடையாது, அதனால் நான் அதிலெல்லாம் ஜாயின் பண்ணலை. நான் பர்ச்சேஸ் பண்ணணுன்னா கூட ஆன்லைனில் தான் பண்ணணும். அப்படி இல்லாட்டி நான் ரொம்ப ரொம்ப தூரம் செலவு பண்ணி நான் போய் அதை வாங்க வேண்டியிருக்கும். இந்த கோல்டு பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சிருந்த காசில் வாங்கினது. என்கிட்ட கொஞ்சம் சேவிங்ஸ் அமௌண்ட் இருந்துச்சு, அதில் தான் இந்த கோல்டு நான் வாங்கினேன். இதோட வெயிட்டு பார்த்தீங்கன்னா 500 மில்லிகிராம் தான். இது வந்து இந்த வருஷம் மே மாதத்துக்கிட்டே இந்த கோல்டு நான் வாங்கினேன். என்கிட்ட எவ்வளோ கோல்டு இருந்தாலும் இது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் எனக்கு. ஏன்னா நான் சேவ் பண்ணி வாங்கின ஃபஸ்ட்டு கோல்டு இது. இதோட பில்லு கூட நான் இன்னும் பத்திரமா வச்சுருக்கேன் பாருங்கள். இதோட ப்ரைஸ் நான் எவ்வளோ வாங்கினேன்னா 4600 ரூபாய்க்கு நான் வாங்கினேன். இதோட ப்ரைஸு 916 தான். 500 மில்லிகிராம் நான் வாங்கினேன். இது ஒரு பெரிய கடையெல்லாம் கிடையாது, எங்கள் ஊர் லோக்கல் ஷாப்பில் தான் நான் இதை வாங்கினேன். இதில் பார்த்தீங்கன்னா எனக்கு ஜிஎஸ்டி மட்டும்தான் போட்டிருக்காங்க, வேஸ்டேஜ் எதுவுமே போடலை பாருங்கள். எந்த ஒரு ஃபெஸ்டிவலுமே கிடையாது. இந்த ஷாப்பில் எப்போ போனாலுமே எங்களுக்கு கோல்டு காயினுக்கு வேஸ்டேஜ் இல்லாமல் தான் கொடுப்பாங்க. நான் நகைச்சீட்டு போட்டிருக்கிறதும் இந்த கடையில் தான். எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே, ஃபேமிலியில் எல்லாருக்குமே இங்கே தான் நாங்கள் கோல்டெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணுவோம். அடுத்தது நம்ம பொங்கல் மணி சேவிங் சேலஞ்சு ஸ்டார்ட் பண்ணோம். 17 டேஸ் சேலஞ்சு. இன்றைக்கி நம்ம சேலஞ்சோட 4th டே. நான் ஸ்டார்ட் பண்ண அன்றைக்கி 100 ரூபா போட்டு ஸ்டார்ட் பண்ணேன். அதுக்கப்புறம் 2 நாள் நான் 50 ரூபா தான் நான் சேவ் பண்ணேன் 2 நாளுமே. இன்றைக்கி ஒரு 100 ரூபா நான் சேவ் பண்ணுறேன் இந்த பாக்ஸில். யாரெல்லாம் இந்த சேவிங் சேலஞ்சை பண்ணுறீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ மூலமாக என்னோடய சின்ன சின்ன ஹேபிட்ஸை நான் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பி. 17 டேஸில் 4th டே நான் இன்றைக்கி கம்ப்ளீட் பண்ணிட்டேன். சேவிங்ஸ் ரிலேட்டடாக நம்ம சேனலில் அடுத்தடுத்து நிறைய அப்டேட்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நிறைய பேர் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.